வள்ளி எங்க போயிட்டா? அடியே வள்ளி, ஏய் வள்ளி, ஏய் வள்ளி, அ, அ, வள்ளி.
ச்சே, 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 ச்சே. ஏய்யா ஏய்யா இந்த கத்து கத்துற?
கத்தி கத்தி கூப்பிட்டாலும் நீ வரலையேடி வள்ளி.
அதான் வந்து தொலைச்சிட்டேன்ல, சொல்லு.
ஏ, எனக்கு ரொம்ப பசிக்குதுடி.
உனக்கு மட்டுமா பசிக்குது? எனக்கும் தான் பசிக்குது.
பசிக்குதா? அ, பசிச்சா சாப்பிடு. ஆமா, ஏன் வள்ளி இன்னுமா சாப்பிடல? ஓ, புருஷன் வரலன்னு காத்திருந்தியா? இருந்தாலும் உனக்கு என் மேல ரொம்ப மரியாதை
அடச்சே, மரியாதையா மரியாதை
இல்லையா? பின்ன ஏன் இவ்வளவு நேரமா சாப்பிடாம இருந்த? ஆ?
யோ, வெக்கம் இல்லாம கேக்குறிய, சாப்பிட இங்க என்னையா இருக்கு?
ஏன் சமைக்கலையா?
சமைக்க ஏது அரிசி?
ஏன் நம்ம புள்ள சம்பளம் வாங்கிட்டு வரலையா?
துத்தேரி. ஏயா புள்ள சம்பாதிச்சு குடுக்கலையான்னு கேக்குறியே, நீ சம்பாதிச்சதை என்ன பண்ண? புல்லா ஊத்திட்டு வந்துட்டியா?
ஆமா வள்ளி, உடம்பெல்லாம் ஓவரா வலிச்சுச்சு, அதனால.
ஓவரா ஊத்திக்கிட்டு வந்துட்டியா?
அதையே பேசிக்கிட்டு இருக்கியே, பசிக்குதே.
பசிச்சா அதான் சமைக்கலன்னு சொன்னேன்ல.
சரி, ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வா.
யோ, உனக்கு அறிவு இருக்கா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? காசு இல்லாம தானே சோறு ஆக்காம இருக்க.
என்னது காசு இல்லையா? ஏன் நான் பெத்த மவன் சம்பளம் வாங்கிட்டு வந்திருப்பானே, என்ன ஆச்சு? ஆ?
யோ, கொஞ்சம் ஆடாம நிதானமா நின்னு கேளு.
சரி சொல்லு.
நம்ம புள்ள இன்னைக்கு வேலைக்கு போகல.
வேலைக்கு போகலையா?
இரியா, இதுக்கே இப்படி ஆடிக்கிட்டியே, இன்னும் கேளு. இனிமே எப்பவுமே வேலைக்கு போக மாட்டானா.
என்னது வேலைக்கு போக மாட்டானா? ஏன் ஏன்?
ரொம்ப குதிக்காதையா, அவனுக்கு படிப்பு மேல ஆசை வந்துடுச்சான், பள்ளிக்கூடத்துல சேர போறானா.
அது சரி, படிச்சவன்ல வாரி கொட்டி புட்டா, இவன் இப்ப படிக்க போறானாக்கும். படிக்க எங்க அவன்
நீ திட்டுவேன்னு பயந்து போய் உள்ள உட்கார்ந்து இருக்காயா.
செய்யறது அயோக்கியத்தனம், இதுல பயம் வேறயா? டேய் பாபு, வாடா வந்தியா? டேய் பாபு, கத்தி கத்தியே போதை இறங்கிடும் போல இருக்கே.
யோ, இந்தா உன் புள்ள.
ஆ, டேய் பாபு, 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 ஏண்டா கண்ணா வேலைக்கு போக மாட்டேங்கிற? சொல்லுடா, ஏண்டா?
அப்பா, எனக்கு படிக்க ஆசையா இருக்குப்பா.
அடப்பாவி, டேய் டேய், படிப்புல அப்படி என்னடா இருக்கு? டேய் இங்க பாருடா, இந்த வயசுல நாலு காசு சம்பாதிச்சாதான்.
நீ வயிறு முட்டை குடிக்க முடியும்.
அடச்சே, சும்மா இரு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. ஆம்பளைங்க பேசுறப்போ பொம்பளைங்க குறுக்க பேசவே கூடாது. பாபு கண்ணா, டேய் பாபு கண்ணா, புள்ளைங்க கெட்டு போக அப்பா வழி சொல்லுவேனாடா, அதனால நான் சொல்றத கேளுப்பா.
போங்கப்பா, எல்லா பையனும் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, நான் மட்டும்தான் வேலைக்கு போறேன். எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இங்க பாரு, என் கையில எல்லாம் கொப்பளம் கொப்பளமா இருக்கு.
அடடே, இப்பவே கஷ்டப்பட்டு வேலையை கத்துக்கிட்டு சம்பாதிச்சாதான் குடும்பத்தை காப்பாத்த முடியும்டா.
அப்படின்னா இந்த வீட்டுக்கு நீ அப்பாவா நான் அப்பாவா?
டேய்,
யோ, புள்ளைய அடிக்கிற வேலையை வச்சுக்கிட்டேன் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன வள்ளி அடிப்பேனா? சும்மா அப்படி ஜாடையா. டேய் பாபு, பாபு கண்ணா, அப்பா சொல்றத கேளுப்பா. அப்பா உனக்கு தப்பா எதுவும் சொல்வேனா?
நான் வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு முடியல. அப்பா உன்னை கெஞ்சி கேக்குறேன்ப்பா, நான் படிக்க போறேன்ப்பா, எனக்கு ஆசையா இருக்குப்பா. என்ன மாதிரி பையன்கள் எல்லாம் இங்கிலீஷ்ல படிக்கிறானுங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல. எனக்கும் படிக்க ஆசையா இருக்குப்பா.
டேய் பாபு, இங்கிலீஷ்ல பேசணும் அவ்வளவுதானே. நீ வளர வளர இங்கிலீஷ் தன்னால வரும்டா.
போப்பா, நீ பொய் சொல்ற. படிச்சாதான் அறிவு வரும்ட்டு சொல்றாங்க. பக்கத்து வீட்டு மாமா சொல்றாரு, உங்க அப்பாவே வேலைக்கு போல, நீ ஏன்டா வேலைக்கு போறன்னு கேக்குறாரு.
டேய், ஊரு ஆயிரம் சொல்லுடா, நான் பெத்த தகப்பை சொல்றேன் கேளுடா.
போப்பா, எனக்கு படிக்க ஆசையா இருக்கு.
டேய், சொன்னா கேளுடா. பெத்த தகப்பே உனக்கு கெட்டத சொல்வேனா? என்னமோ சொல்லுவாங்களே, அதுதான் அதுதான், அன்னையும் பிதாவும் என்னடி அது வரவே மாட்டேங்குது. அது
முன்னறி தெய்வம்.
பாத்தியா பாத்தியா எவ்வளவு கரெக்டா சொல்ற. படிக்கலைன்னு வருத்தப்படுறியே, படிக்காமலேயே உனக்கு எவ்வளவு அறிவு இருக்கு பாத்தியா? படிச்சவன்னா என்னத்தட வாரி கொட்டுறானுங்க.
இத நானா சொல்லல, பக்கத்து வீட்டு சேகர் சொன்னான். அவன் பள்ளிக்கூடம் போனனாலதான் இத சொன்னான்.
மயிலே மயிலேனா நீ இறங்க போட மாட்டேன். நாளையில இருந்து நீ வேலைக்கு போகல.
யோ, உடையா பிள்ளைய, குடும்பத்தை காப்பாத்த உனக்கு வக்கு இல்ல, புள்ளைய அடிக்க போற. நீ போடா உள்ள.
என்னடி திடீர்னு புள்ள மேல பாசம் பொங்குது? ஆறு மாசமா கல் உடைக்க போறா இன்னைக்கு பேசுறீங்க. ஆமா, நேத்து வரைக்கும் நானும் தவறாம சினிமாவுக்கு ஓடுவியே, ஏது நீ காசு? அவன் சம்பாதிச்ச காசுல தானே நீ சினிமா பார்த்த.
ஆமாயா, நேத்து வரைக்கும் எனக்கு புத்தி வரல, இப்ப வந்துடுச்சு.
அது என்னடி திடீர் ஞானம்?
திடீர் ஞானம் இல்லையா, கல்வியின் பெருமையை பத்தி ஒரு வாரமா வீடு வீடா வந்து சொல்றாங்க.
என்னது, வீடு வீடா சொல்றாங்களா? இப்படி சில பேர் இருக்காங்களா? அவங்கள
யோ, தயவு செய்து அவங்கள பத்தி எதுவும் சொல்லாத. நம்ம பெத்தத படிக்க வைக்கணும்ன்ற எண்ணம் உனக்கும் எனக்கும் இல்லாம போயிடுச்சு. ஆனா யார் பெத்த பிள்ளைகளோ படிச்சு முன்னுக்கு வரணும்னு வசதி வாய்ப்பை பார்க்காம, சுத்தம் சுகம்னு பார்க்காம, சேரி குடிசைன்னு பார்க்காம வந்து வந்து சொல்லி என் புள்ள படிக்கணும்னு தொண்டு செய்யறாங்களே, அவங்களால தான் எனக்கு புத்தி வந்துச்சு. தயவு செய்து அவங்கள பத்தி எதுவும் சொல்லாத. இப்படிப்பட்ட நல்லவங்க நாட்டுல கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஆமாயா, கல்வியோட அருமையையும் அவசியத்தையும் சொல்லி என்னோட கண்ணை திறந்து விட்ட அவங்கள கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு. நீ எக்கேடு கெட்டுப்போ, இனிமே என் பிள்ளைய நான் படிக்க வைக்க போறேன்.